இல்ல, அப்படி வீம்பு பிடிக்கிறதுனால பாதிக்கப்பட போறது யாரு? மாணவர்கள் தானே.
என்ன பாதிக்கப்பட்டாங்க நீங்க சொல்லுங்க, என்ன பாதிக்கப்பட்டாங்க?
இல்ல, இப்ப நிதி கொடுக்காதனால இப்ப
தமிழ்நாட்டு நிதி கொடுக்க முடியாதுன்னு அவங்க ஒன்றும் சொல்ல முடியாதுங்க.
இங்க இருக்கிற மாநில அரசு சரியா செயல்படல, 40 MP வச்சிருக்காங்க, என்ன பண்றாங்க?
என்ன செய்யலாம்னு அவரை கேட்டு சொல்லுங்க. காதை பிடிச்சி திருகிடலாமா? என்ன சொல்றாரு அவர்? ஏன் நீங்க அடுத்த பிறவி
அங்க இருக்கிற மாணவர்கள் தமிழை கூட தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குதானே செய்யுது.
இங்க இருக்கிற மாணவர்கள் கூட ஹிந்தி படிக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஹிந்தி பிரச்சார சபாவுக்கு போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப மாநில அரசு அதை ஃபைட் பண்ணி வாங்கிட முடியும்.
அவங்க என்ன மாநில அரசுக்கு விட்டுருக்க சவாலா, தமிழ்நாட்டு மக்களுக்கு விட்டுருக்க சவால்? எங்களை விட நல்ல கல்விக் கொள்கை இருக்குன்னு உங்களால் காமிக்க முடியுதா? கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இதை விட அதிகமாக இருக்கா? இல்லை நேஷ்னல் ஆவரேஜை விட தமிழ்நாடு பின்தங்கி இருக்கா? எதில் பிரச்சனை இருக்கு?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்த ஒரு பேட்டி, அதில் கடந்த ஜூன் மாதம் ஒன்றிய அரசு விடுவித்திருக்க வேண்டிய 573 கோடி ரூபாய் மாநில அரசுக்கு அந்த நிதி இன்னும் வழங்கப்படலை. கடந்த ஆண்டே கிட்டத்தட்ட ஒரு 270 கோடி கிட்ட அதுவும் கொடுக்கல. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க, கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இது விவாதங்களில் கூட பாஜகவை சேர்ந்தவர்கள், ஆமா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் என்ன, எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்டாங்க, தமிழ்நாடு மட்டும் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்ற வாதத்தை வச்சிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ப்ராப்ளம் என்னென்னா, ஏற்றுக்கிட்டால் கொடுப்போம், இல்லைன்னா தரமாட்டோம்னு சொல்கிறதுக்கு அது ஒன்றும் பாஜகவினுடைய சொத்தோ அல்லது நரேந்திர மோடியினுடைய பூர்வீக சொத்தோ கிடையாது. இது வந்து நம்முடைய வரிப்பணத்தில் வந்திருக்கக்கூடிய பணம். இந்த பணத்தில் நான் சொல்கிறது மாதிரி நீ நடத்தினாத்தான், நான் சொல்கிற விஷயங்களை எல்லாம் நீ அமல்படுத்தினா தான் நான் காசு கொடுப்பேன்னு சொல்கிற இந்த மிக மோசமான ஒரு மனோநிலை பாஜகவினுடைய டிஎன்ஏல இருக்கிற மனோநிலை. இதை வெறும் இந்த விஷயத்தில் மட்டும் பார்க்காதீங்க. சரி, நான் என்ன கேட்குறேன், 2017லேருந்து 21ஆம் ஆண்டு வரை, அட்லீஸ்ட் 20ஆம் ஆண்டு இறுதி வரை IGST 4326 கோடி ரூபாய் எங்களுக்கு தரணும். 17, 18 முடிஞ்சது, 19 முடிஞ்சது, 20 முடிஞ்சது, இன்னும் கொடுக்கலையேன்னு ஓபிஎஸ் நிதியமைச்சராக இருந்தபோது கேட்டார். அப்போ என்ன கண்டிஷன் இருந்தது?
இல்லை, எனக்கு புரியலை. எனவே கண்டிஷனின் அடிப்படையில் தான் அவங்க கொடுக்காம இருக்கிறாங்கங்கிறது உண்மை இல்லை. பொதுவாக அவங்கள பொறுத்தளவில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லது வந்து நியாயத்தை கேட்குற மாநிலங்கள் என்று இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்கிறத அவங்க வச்சுருக்காங்க. அது ஒரு பகுதி. ரெண்டாவது, மாநிலங்களை கிள்கீரையாக நினைக்கிற மனோநிலை அவங்களுக்கு இருக்குது. எனவே மாநில அரசுகள் கேட்குறத கொடுக்கக்கூடாது, நீங்கள் ஒத்துக்கொண்டா கூட கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் ரொம்ப நாள் சண்டை போட்டு தான் நம்ம வாங்க முடிஞ்சது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2020 டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி ஒரு கடிதம் நரேந்திர மோடிக்கு எழுதுகிறார். அதாவது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்குற போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பில் கடந்த காலத்தில், அதாவது பிரிட்டிஷ்காரன் போகிறதுக்கு முன்னால் இருந்து, விடுதலை பெறுவதற்கு முன்பாக இருந்து அதுக்கு வந்து 75% ஒன்றிய அரசு கொடுக்கும், 25% மாநில அரசு கொடுக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 16, 17 நிறுத்திட்டாங்க. அப்புறம் ஒரு மாநிலங்கள்லாம் சண்டை போட்ட பிறகு என்ன சொன்னாங்கன்னா 60-40ன்னு வச்சுப்போம் அப்படின்னு. ஆனால் ஒரு 7600 கோடி ரூபா தமிழ்நாடு இந்த காலத்தில் செலவழித்த பிறகும் கூட 17, 18ல் இருந்து 20, 21 வரையிலும் நாங்கள் இவ்வளோ செலவழிச்சிருக்கோம், 7600 கோடி ரூபா செலவழிச்சிருக்கோம். நீங்கள் 4600 கோடி ரூபாய்க்கிட்ட கொடுக்கணும், ஆனால் நீங்கள் வெறும் 1600 சொச்சம் கோடி தான் கொடுத்துருக்கீங்க என்று அவர் எழுதியிருந்தார். நீங்கள் உங்களுக்கு நினைவு இருக்கும், ஆக்சுவலாக வந்து பயிர் பாதுகாப்பு அது வந்து மன்மோகன் சிங் காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், யூபிஏ காலத்தில் அதுக்கு பயிர் காப்பீட்டுக்கு நீங்கள் வந்து ப்ரீமியம் கட்டணுங்களா, 100 ரூபா விவசாயி ப்ரீமியம் கட்டணுன்னா 49 ரூபா ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும், 49 ரூபா மாநில அரசாங்கம் கொடுக்கும், 2 ரூபா தான் விவசாயி கொடுப்பார். திடீர்னு ஒன்றிய அரசாங்கம் அதிலேருந்து பின்வாங்கிருச்சு. நான் அவ்வளோலாம் தர முடியாது, 25% மட்டும்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. 25% அவங்க கொடுப்பாங்கன்னா 73% ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொடுக்கணும், அல்லது அதை கைவிடணும். வேறு வழி இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டு 73% கொடுத்துட்டு. இப்போ இருக்கிற முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதுகிறார் ஒன்றிய அரசுக்கு. 16, 17 வெறும் 566 கோடி தான். இது எப்படி இந்த காலத்தில் மாறி மாறி 1900 கோடி 2000 கோடியாக மாறி இப்போ, அதாவது 2022 2500 கோடி ரூபாய் எங்களுக்கு செலவாகுது, பழைய மாதிரியான நிலைமைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறார். இதே மாதிரி நமக்கான பணத்தை அவர்கள் விடுவிக்கவில்லை என்று நீண்ட காலமாக போராடி வந்ததை நமக்கு தெரியும். ஈவன் ஆரம்பத்தில் அவங்க வந்து கொரோனா தடுப்பூசி கூட காசு கொடுத்து தான் வாங்க முடியும் என்று சொன்னதை நாம் அறிவோம்.
நமக்கு வெள்ளம் வந்தபோது அவங்க நமக்கு ஒரு பைசா கூட தரலை என்பதும் தெரியும். அது சென்னையாக இருக்கட்டும் அல்லது தூத்துக்குடியாக இருக்கட்டும். எனவே அவங்க ஒவ்வொரு சமயத்திலும் இந்த நிதியை கொடுப்பதற்கு ஒரு காரணம் தேடுவார்கள். அந்த காரணத்தில் ஒன்று, இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் நாங்கள் சொன்னதை ஏற்றுக்கலை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, சிறுபான்மை மாணவர்களுக்கு நீங்கள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இருந்தபோது அவங்க வந்து சச்சார் கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் 16ல் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. Pre matric scholarship, first standard போகிற பையங்களுக்கு கூட வந்து 100 ரூபா கொடுக்குறது, மாதம் 100 ரூபா அப்படின்னு. ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அவங்களுக்கு இருந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், பெண் குழந்தைகளுக்கு இருந்த பேகம் ஹஸ்ரத் மஹால் ஸ்காலர்ஷிப், ஸ்காலராக இருக்கிறவங்களுக்கு இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் நேஷனல் ஃபெலோஷிப், வெளிநாட்டில் போய் படிக்கிற சிறுபான்மை மாணவர்களுக்கான கடனில் வட்டியில் மானியம் கொடுத்துருந்தாங்க. இது அவ்வளவே ரத்து பண்ணிட்டாங்க. எனவே நீ படிக்கக்கூடாது, நீ அதிகாரமிக்கவனாக இருக்கக்கூடாது, நான் சொல்கிறபடி தான் கேட்கணுங்கிறது தான் அவங்களுடைய பாயிண்ட்.
இல்லை, இப்போ மாநில கல்விக் கொள்கையை நம்ம மாநில அரசு வந்து வகுத்திருக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் மாநில கல்விக் கொள்கையை திணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பார்வை எப்படி பார்க்குறீங்க?
ஏன் நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கணும்? நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்க
தமிழ்நாடு மட்டும் ஏன் அதை சொல்றாங்க?
சரி, தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்காமல் போனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எமர்ஜென்சி பீரியடில் அவசர நிலை காலத்தில் தான் கல்வி இந்த பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதுன்னு சொல்கிறீங்க. அதை எதிர்த்து இனிமேல் வருஷா வருஷம் நாங்கள் வந்து அதாவது எமர்ஜென்சிக்கு எதிரான நாளாக கடைப்பிடிப்போம்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதில் பண்ண தப்பில் இது ஒன்றுன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ இதை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றினா உங்களுக்கு என்ன? சரி, அதை விடுங்க. எங்களை விட நல்ல கல்விக் கொள்கை இருக்குன்னு உங்களால் காமிக்க முடியுதா? நீங்கள் 25 வருஷம் இப்போ குஜராத்தை 25 வருஷத்துக்கு மேலேயே ஆண்டிருக்கீங்க. அந்த ஊரில் ஆரம்பத்தில் ஆரம்ப பள்ளியில் அதிகமாக என்ரோல் ஆகுறாங்களா? இல்லை வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இதை விட அதிகமாக இருக்கா? இல்லை நேஷ்னல் ஆவரேஜை விட தமிழ்நாடு பின்தங்கி இருக்கா? எதில் பிரச்சனை இருக்கா? அல்லது ஒரு 1000 மாணவர்களுக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள் என்பது தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்கா? நீங்கள் எதை வச்சுட்டு நீங்கள் சொல்கிறதான் சரின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் அதில் மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறீங்க. உத்தரப்பிரதேசத்தில் மூணாவது மொழி என்ன சொல்லி கொடுக்குறீங்க? குஜராத்தில் மூணாவது மொழி என்ன சொல்லி கொடுக்குறீங்க? மத்திய பிரதேசத்தில் மூணாவது மொழி என்ன?
இல்லை, அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட மொழியை படிக்கலான்றதுதான் அதுல இருக்கு.
ஆ
மாணவர்கள் என்ன மொழி படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த மொழியை படிக்கலாம்.
சரி, இப்போ யாரும் படிக்கலையில, ஏதோ மூணாவது மொழி படிக்கலைனால நாங்கள் படிக்கலைங்கிறதுனால கெட்டு போச்சுன்னு சொல்கிறீங்களே தவிர, நீங்கள் மூணாவது மொழியை நாங்கள் அமல்படுத்தியதால் இந்த லாபம் வந்திருக்குன்னு நீங்கள் சொல்லுங்களேன்.
ஏன் நீங்கள் அடுத்த பிறவி
அங்க இருக்கிற மாணவர்கள் தமிழை கூட தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குதானே செய்யுது.
இங்கே இருக்கிற மாணவர்கள் கூட ஹிந்தி படிக்கணும்னு நினச்சாங்கன்னா ஹிந்தி பிரச்சார சபாவுக்கு போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது கேந்திரிய வித்யாலயா கிடைச்சதுன்னா இங்கே போகலாம், அதில் என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் சரி, அவங்க விரும்பினா தமிழ் படிக்கலாம்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயா இல்லை, கேந்திரிய வித்யாலயா இல்லை தமிழ் படிக்க முடியுமா? தமிழ் பாடமாக இருக்கா? நீங்கள் சட்டத்தை மாத்துறீங்க,
இல்ல அப்ப இந்தி இங்க இருக்கிற இப்ப மத்திய அரசு நடத்துற பள்ளிகள்ல இந்தி இருக்கு, தனியார் பள்ளிகள்ல கூட இந்தி இருக்கு. இப்ப அரசு பள்ளிகள்ல மட்டும்தான் தமிழ் கட்டாயம் அப்படின்றது இருக்கு. அப்ப அதை முழுமையா கொண்டு வந்துட்டா என்னன்னு கூட சில பேர் வாதங்களை வைக்கிறாங்க.
கொண்டு வரலைன்னா என்னங்கிற வாதத்தை நான் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. கொண்டு வரலைன்னா என்ன கெட்டு போகுது? சரி, என்னையை பொறுத்தளவில் எல்லா மொழியும் கற்க வேண்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதனுடைய இன்னொரு ஆங்கிளை யோசிச்சு பாருங்கள். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இதுதான் முதல் தலைமுறைன்னு படிக்க போகிற ஆங்கிலம் கற்க தெரியாத, அதே சமயத்தில் ஹிந்தி தெரியாத குழந்தைகளை அங்கே கொண்டு போய் வச்சு நம்ம பண்ண முடியுமா? இதை சொல்லிக் கொடுக்குறதுக்கே ஒரு ஏற்பாடு. ரெண்டாவது, அதை ஏன் என் மேலே திணிக்கிறீங்க? இப்போ நான் ஏராளமான குழந்தைகளை பார்க்குறேன், ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்க, ஜெர்மன் படிக்கிறாங்க, எல்லாமே படிக்கிறாங்க. நீங்கள் ஏன் திணிக்கிறீங்க? நீங்கள் ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? உங்களை நான் எப்படி நம்புறது? ஒரு சட்டத்துக்கு திருத்தம் கொண்டு வர்றீங்க இல்லையா? சிஆர்பிசி கொண்டு வர்றீங்க. அது என்னது? பிஎன்எஸ். பிஎன்எஸ்க்கு என்னன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். பாரதிய நியாயா சங்கிதானா ஏதோ ஒன்று. அதை எதுக்கு நான் தூக்கிட்டு அலையணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? உங்களுக்கு அதில் வந்து இந்த இந்த பல்வேறு விதமான வேற்றுமைகள் இருப்பதை அங்கீகரிக்க நீங்கள் மறுக்கிறீங்க. அதனால தான் எனக்கு நான் அதை அச்சத்தோடு பார்க்குறேன்.
இல்ல ஒற்றைத்தன்மையோட இயங்கணும்னு அவங்க பாஜக நினைக்கிறாங்க.
அது முடியாதுங்க. ஒற்றைத்தன்மைன்னா நீங்கள் தனியாக உங்கள் இதில் வச்சுக்கோங்க.
இல்ல அப்படி வீம்பு பிடிக்கிறதுனால பாதிக்கப்பட போறது யாரு? மாணவர்கள் தானே.
என்ன பாதிக்கப்பட்டாங்க நீங்கள் சொல்லுங்கள், என்ன பாதிக்கப்பட்டாங்க?
இல்ல இப்ப நிதி கொடுக்காதனால இப்ப
தமிழ்நாட்டு நிதி கொடுக்க முடியாதுன்னு அவங்க ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. கடந்த காலத்தில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து,
இல்ல ஒரு அமைச்சர் வெளியே வந்து சொல்றாரு சார்.
ஆமாம், அவங்க எவ்வளோ நாளைக்கு கொடுக்காம இருப்பாங்க? நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இடையில வந்து அவங்க வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் நமக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட பைசா இல்லை, அதனால நீங்கள் ரிசர்வ் பேங்க்ல இருந்து லோன் வாங்கிக்கோங்க, ரிசர்வ் பேங்க்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தரோம், நீங்கள் லோன் வாங்கிக்கோங்க, அதுக்கான வட்டியை நாங்கள் கட்டுவோம், நாங்கள் கொடுக்குறப்போ அதை கொடுப்போம்னு சொன்னாங்க. பல மாநிலங்கள் வாங்கிட்டு போயிட்டாங்க. கேரளா முதலே சொல்லிட்டாங்க முடியாது அப்படின்னு, தமிழ்நாடும் உடனடியாக சொல்லிட்டாங்க முடியாதுன்னு. அதுக்கு பின்னால் என்ன நடந்துச்சு? இப்படி இருந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் நிதி ஒதுக்குச்சு. வேறஸ் அந்த ஏற்கனவே கடனாக வாங்கிக்கிறேன்னு சொன்னவங்கள கடனாக வாங்கிக்கோ வட்டி கட்டுறேன்னு சொன்னாங்க. எதுக்கு நான் கடனாளியாக இருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, நீங்கள் பல விஷயங்களை நம்ம கண்டுக்காமலே போகிறோம். இப்போ உதாரணமாக ரிசர்வ் பேங்க் வந்து எல்லாத்துக்கும் சொந்தமானது தானே. இந்த வருஷம் 2,11,000 கோடி ரூபாய் டிவிடெண்டு கொடுத்துருக்கான். டிவிடெண்ட் இல்லை, அதாவது ரிசர்வ் ஃபண்டிலேருந்து 2,11,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்கான். மாநிலங்களுக்கு ஏதாவது கொடுத்தீங்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். எனவே நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, அவன் கொடுக்க மாட்டேன்றான், அதனால் நம்ம ஒத்துக்கிட்டு போகலாமேன்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், கொடுக்காதவங்களை கொடுக்க வைக்கிறது தான் நம்முடைய வேலை.
இல்ல, அப்படி கொடுக்க வைக்கிறதுக்கான என்ன ஸ்டெப் மாநில அரசு எடுத்திருக்கிறாங்க? இப்ப முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு, பிரதமர் வந்து இதுல தலையிடணும்னு சொல்றாரு.
எஸ்,
அப்ப அதெல்லாம் நடந்துட போகுதா? இப்ப எதிர்கட்சி தலைவர் ஒரு கேள்வி கேட்கிறாருல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க அவர் இருக்கும் போதே இதான் நிலைமை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இங்க இருக்கிற மாநில அரசு சரியா செயல்படல, 40 MP வச்சிருக்காங்க, என்ன பண்றாங்க?
என்ன செய்யலாம்னு அவரை கேட்டு சொல்லுங்க. காதை பிடிச்சி திரியிடலாமா? என்ன சொல்றாரு அவர்? அவர் என்ன சொன்னார்? நல்ல உறவு இருந்தால் தான் நிறையா ஃபண்டு வாங்கலாம்னு சொன்னார். அப்போ எந்த புயலுக்கும் ஃபண்டெல்லாம் வரலை. நார்மலாக கல்விக்கு நான் கொடுக்கலைங்கிறத சொன்னேன். IGST 4,326 கோடி ரூபா 4 வருஷம் காக்க வேண்டியது இருந்ததுன்னு சொல்கிறேன். என்ன செய்யணும்னு அவர் சொல்லட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஆனால் இதே மாதிரி தானே பலரும் சொன்னாங்க GST compensation வரும்போது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஃபேமாக இருந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அவங்க கொடுத்தாங்கல்ல. ஸோ அவங்க முடியாதுன்னெலாம் சொல்ல முடியாது, முடியாதுன்னு சொல்ல முடியாது. எவ்வளவு காலத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்க முடியும்? எவ்வளவு காலத்துக்கு வச்சுருப்பாங்க?
இல்ல, இப்ப நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஏத்துக்காத ஒரு சூழல் தமிழ்நாட்டுல நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும், நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும், இருக்கணும். மாநில அரசு ஃபேமாக சொல்லணும், நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு ஃபேமாக சொல்லணும்.
இல்ல, அதுல ஒத்து போற சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்லாம் பேசுறாங்க.
எதில்? ஆமாம்மா, ஒரு குடம் பால் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு துளி விஷத்தை விட்டுட்டு என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த குடத்தில் ஒரே ஒரு துளி விஷம்தான் இருக்குது, அந்த பாலை நீங்கள் அதில் மற்றதெல்லாம் நல்லா இருக்குல்ல எடுத்துக்கங்கன்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு வேண்டாம். நல்ல விஷயங்களே இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்கள, என்ன நல்ல விஷயம்? குலக்கல்வி முறை நல்ல விஷயமா? இப்போ நீங்கள் கொண்டு வந்தீங்கல்ல, இப்போ அது என்ன விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வந்தீங்கல்ல, இது மாதிரியான அம்சங்கள் அதுக்குள்ளே இருக்கா இல்லையா? அதை நான் ஏன் ஏற்றுக்கணும்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன். நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
மாநில அரசு அதை ஃபைட் பண்ணி வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
அது நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கேட்குற மாதிரி வெறும் மாநில, அவங்க என்ன மாநில அரசுக்கு விட்டுருக்க சவாலா, தமிழ்நாட்டு மக்களுக்கு விட்டுருக்க சவால்? தமிழ்நாடு எந்திரிச்சு நின்று இதை கொடுன்னு சொல்லும், அப்படிதான்.
இல்ல, பாஜக இங்க ஜெயிக்க முடியல அப்படின்றது வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. அப்ப தமிழ்நாட்டை எதிர்த்துக்கிற சூழல் தான் பாஜக இன்னும் உறுதியா இருக்காங்களா? அதை எப்படி பாக்குறது?
இல்லை, அவங்க வந்து முடிஞ்ச வரை பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு லேட்ரல் என்ட்ரி அவங்க ஒரு 3-4 வருஷமாக கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே ஒரு 53 பேர் கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த முறை ஒட்டுமொத்தமாக 45 பேருன்னு வந்த உடனே அதுக்கெல்லாம் அவ்வளவு எதிர்ப்பு வரலையே அப்படின்னு சொல்லித்தான் இந்த தடவை கொண்டு வந்தாங்க. அப்புறம் எதிர்ப்பு வந்தோடனே என்ன பண்ணாங்க? இல்லை இல்லை, நாங்கள் வந்து சமூக நீதியில் நாங்கள் தான் உச்சம், எனவே பிரதமர் தலையிட்டு இதை விட்ரா பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதமருக்கு தெரியாமலா இருந்திருக்கோம்? இந்தியா முழுவதும் எதிர்ப்பு பலமாக கிளம்பிய பிறகு, அதாவது அந்த தோத்து போனதுக்கான அதை விட்ரா பண்ணதுக்கான காரணம் பிரதமர் தான் அவங்க பேசுகிறாங்க. வந்திருக்க ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸேஷன் சம்மந்தமாக அவங்க சொன்னதை அவங்க விட்ரா பண்ணியிருக்காங்களே. எனவே நீங்கள் போராட்டம் இல்லைன்னா அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி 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 போராட்டம் நடத்துவதன் மூலமாக இன்னொரு, இப்போ நீங்கள் வக்ஃபு பில்லு ஏன் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கு, ஏன் அதை கொண்டு போயிருக்காங்க? எதிர்ப்புகளின் காரணமாகத்தான். இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நீங்கள் உட்காந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இப்ப நீங்க மாநில அரசு சம்பந்தப்பட்டு பேசும்போது இப்ப இந்து சமய அறநிலைத்துறை கீழ் இயங்குகிற பள்ளிகள்ல வந்து இந்த ஆன்மீக சம்பந்த பாடத்திட்டங்கள்லாம் கொண்டு வரப்படும்னு சொன்னா, இப்ப நீங்க வந்து கல்வி காவிமயமாக்கலாமா அப்படின்ற கேள்வி எழுப்புறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, நான் ரெண்டையும் தனித்தனியாக பார்க்குறேன். அதாவது ஒன்று வந்து காவிமயமாவது என்பது ஆன்மீகம் பேசினாலே காவிமயம்னு சொல்லலை. பிஜேபியினுடைய காவிமயம் என்பது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது இல்லை, அது முழுக்க முழுக்க மதவெறி சம்பந்தப்பட்டது. எனவே அதுக்கு காவிமயம் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கல. ஆனால் தமிழ்நாட்டு அரசாங்கம் இன்னும் அதில் முடிவெடுக்கலை. அவங்க அந்த மாநாட்டில் தீர்மானம் இயற்றியிருக்காங்க. அந்த தீர்மானத்தை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கக்கூடாது, எந்த காரணத்தையும் முன்னிட்டும் ஏற்கக்கூடாது. அப்படி ஏற்றுக்கொண்டால் இந்த அரசாங்கம் ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் நீண்ட காலம் பெரியார் போராடி போராடி கொண்டு வந்தது இருக்கு இல்லையா, அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு சமமாக போய் முடியும்.
இப்ப நீங்க மாநாடு இந்து சமய அறநிலைத்துறை போட்டிருக்கிறாங்க, இப்ப அதுல உங்களுக்கு முரண்பாடு இருக்கா, இல்ல தீர்மானங்கள்ல மட்டும் முரண்பாடு இருக்கா?
மாநாடே வேண்டாங்கிறது தான். அப்புறம் இந்த தீர்மானங்களும் தேவையில்லாத உங்கள் வேலை என்ன?
இப்ப சிபிஎம் எம்பி போய் அதுல கலந்துக்கிறாருல்ல, திண்டுக்கல் சிபிஎம் எம்பி அதுல கலந்துக்கிறாரு.
சரி, அதான் லோக்கல்ல ஒரு அந்த ஊரில் மக்கள், நான் இப்பவும் சொல்கிறேன், அது தேவையில்லாதுன்னு நாங்கள் சொன்னோம். ஓகே, நடத்துகிறாங்க, இவங்க போய் தான் ஆகணும். இப்போ கிளின்டன் இவர் வரும்போது ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, எம்பிக்கெல்லாம் போய் கலந்துக்கிறாங்க. ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கன்னு நீங்கள் கேட்க முடியாது. ஒரு எலெக்டட் மெம்பருங்கிற முறையில் அங்கே போய் கலந்துக்கிறது என்பது வேறு. ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய தீர்மானங்கள் அடுத்தடுத்த விளைவுகளை ஏற்படுத்தும் என்றால் அந்த எம்பியே அதுக்கு எதிராக போராட்டத்துக்கு வருவார். சிபிஎம்முடைய நிலைப்பாடு இதுதான்.